இருக்குன்னு தெரியாம சாராயத்தை வித்த ஐம்பதாயிரம் கோடிக்கு எங்களை ஆத்தால பண்ணி சாகடிச்சுகள் சுடுகாடாக்கி போயிட்டான், சுடுகாடாக்கி போயிட்டான். ஐயா ramasamy அவர்கள் தாலி அறுத்துரு, அதை கலட்டிடுறது அடிமை சின்னம், அது விலங்கு, பெண்ணுக்கு அடிமை சின்னம் என்ன, அதனால அதை கடைபிடிக்கிறாங்க. அவரை பின்பற்ற எல்லாரும் பல லட்சக்கணக்கான பெண்களின் தாலி அறுத்துட்டான் குடிக்க வச்சு. சிங்களத்துல சிங்களத்தை இலங்கையில சிங்கள எங்களை குண்டு போட்டு கொன்னான், அது இனப்படுகொலை. இவன் குடிக்க வச்சு கொள்றான், இதுவும் இனப்படுகொலை. அவன் ஒன்றரை லட்சம் பேரை ஒரே ஆண்டுல கொண்டான், இவன் அஞ்சு லட்சம் பேரை அந்த அஞ்சு ஆண்டுல கொல்றான். ரெண்டும் ஒண்ணுதான். அங்க கொண்டவன் சிங்களவன், இங்க கொல்றவன் எங்களவன், பெரிய பெரிய வித்தியாசம் இல்ல. இப்படியே கத்திக்கிட்டே இருக்க நினைச்சிட்டு இருக்காத. இந்த நாட்டை இந்த நாட்டை என் முன்னவர்கள் கண்ட கனவின் வழி நடந்து என் உயிர் தலைவன் கொண்டு வந்து துமந்து நின்ற கனவை அதை அப்படியே என் தலைவனின் வழியே பாதை, அவன் மொழியே கீதை என்று பின்னடக்கிற அவன் பிள்ளைகள் இந்த நிலத்தை, தமிழர் தேசிய நிலத்தை, இந்த நாட்டை உலகத்தின் தலை சிறந்த நாடாக, பூமியின் சொர்க்கமாக மாற்றி படைப்போம். நீ பாத்துக்கிட்டு ஐந்து ஆண்டுகள் ஆகச் சிறந்த நாடாக மாற்றுவேன். அவ்வளவு திட்டங்கள், சிந்தனைகள் எல்லாம் தான் கோடி கனவு கொண்டோம், அதை நிறைவேற்ற கூடி வாருங்கள், ஓடி வாருங்கள் என் மக்களை என்று ஊர் ஊராக கத்தி வருவது காரணம் அதுதான். அவனுக்கு தெரியாது இந்த ஆடு மாடுன்னா என்னமோ நினைச்சுக்கிருக்கான் அவன். இது இன்னைக்கு இல்லடா, என் தம்பி seeman சொன்ன மாதிரி முல்லை நிலம் ஆதியில காடுகள்ல நாங்க வாழத் தொடங்குற போது, மலையிலிருந்து கீழே இறங்கி வந்து காடுகள்ல வாழத் தொடங்குற போது செஞ்சதுடா அது. ஆடு மாடு மேய்த்தல் தொழில் அல்லடா, எங்கள் வாழ்க்கை முறையடா, எங்கள் கலாச்சாரம்டா, பண்பாடடா, பண்பாடடா. உலகத்துல நான் யாருன்னு வர்றான், எத்தனையோ இனங்கள் இருக்கிற ஆட்டுக்கும் மாட்டுக்கும் விழா வச்சு மாட்டு பொங்கல் என்று கொண்டாடிய பரம்பரைடா நாங்க. குடும்ப அட்டையில குடும்ப அட்டையில ரேஷன் கார்டுல மாட்டு பேரை சேர்த்த மரபன் நாங்க தான்டா, நாங்க தான்டா அந்த மரபினன். பைத்தியக்காரப்பட பாரா, எவ்வளவு பெரிய ஆண் மக்கள் வீரனும் அடக்க முடியாத அடங்காத காலை துள்ளி போகும்டா. என் தங்கச்சி வந்து அப்படி கையை காட்டணும் ஓடியாரும்டா, செல்லமா ஓடியாரும்டா. வைத்தியக்காரன் என்னமோ இவங்க இவங்களை வச்சுக்கிட்டு ஒண்ணும் இல்ல.